காஞ்சிபுரம் திருவேளுக்கை அழகிய சிங்கப்பெருமாள் கோயில். இந்த கோயில் அடிப்படையில் கிபி 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர் கால படைப்பாக கூறப்படுகிறது. பின்னர் இடைக்கால சோழர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களால் விரிவாக்கப்பட்டது. இங்கு காணப்படும் கிபி 11 முதல் 12ஆம் நூற்றாண்டின் சோழர் கல்வெட்டுகள் கோயிலுக்கு சோழர்கள் அளித்த குறிப்பிடத்தக்க பங்களிப்பை உறுதிப்படுத்துகின்றன. கோயில் ராஜகோபுரம், நுழைவு கோபுரம் 3 நிலைகளை கொண்டது. அதே நேரத்தில் கோயில் வளாகம் அதன் சன்னதிகள் மற்றும் சில நீர்நிலைகளை கொண்ட கிரானைட் சுற்றுச்சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. கருவறையில் சிங்கப்பெருமாள் காட்சி தருகிறார். முகுந்த நாயக்கர் என்று அழைக்கப்படும் அவர் மேற்கு நோக்கி அமர்ந்த நிலையில் வணங்கப்படுகிறார். அமிர்தவள்ளி தாயார் மற்றும் கருட பகவானுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. வைணவர்களால் திருவேளுக்கை என்று அழைக்கப்படும் இந்த கோயில்
சுவாமி யோகா நரசிம்ம சுவாமி மூலகமூர்த்தி. சோழக்கப்பட்ட பெருமாள் எப்படி இருக்காரோ அதே போல நரசிம்ம பெருமாள். 108 திவ்ய தேசங்கள்ல ஒரு திவ்ய தேசம். உள்ள வாங்கம்மா, உள்ள வாங்க. 108 திவ்ய தேசங்கள்ல ஒரு திவ்ய தேசம் திருவேளுக்கைன்னு திருநாமம். பேயாழ்வார், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம், ஸ்ரீதேவி பூமாதேவி நாச்சியார்.
தமிழ்நாட்டின் பண்டைய நகரமான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது. மேலும் இந்த கோயில் திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். தொண்டை நாட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று மற்றும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 46வது தலம். இரண்யகசுபுவை அழிக்கவும் தனது பக்தனான பிரகலாதனை கொடுமையிலிருந்து பாதுகாக்கவும் எடுத்த அவதாரம். இந்த ஆலயத்தில் அவர் பிருகுமுனிவருக்கு அவதரித்ததாக கூறப்படுகிறது. வேல் என்ற Tamil வார்த்தை ஆசையை குறிக்கலாம். அதே நேரத்தில் இருக்கை என்பது இருக்கையை குறிக்கிறது. விஷ்ணு தனது சொந்த நலனுக்காக இங்கு தங்க வந்தார். அதனால்தான் இந்த இடத்தில் திருவேள் இருக்கை என்ற பெயர் வந்தது. இது பின்னர் திருவேளுக்கை ஆனது. முதலில் பிரதான தெய்வம் கிழக்கு நோக்கியதாக கூறப்பட்டது. பின்னர் அவர் மேற்கு நோக்கி அமர்ந்தார். புராணத்தின்படி சரஸ்வதி மற்றும் லட்சுமி தேவிகளுக்கு இடையே தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் எழுந்தது. சர்ச்சை குறிப்பிடப்பட்ட சொர்க்கத்தின் தலைவனான இந்திரன் லட்சுமி தேவியை உயர்ந்தவள் என்று அறிவித்தான். இது சரஸ்வதி தேவியை வருத்தப்படுத்தியது. பின்னர் பிரம்மாவிடம் கேட்டபோது இந்திரன் சொன்னதை ஆமோதித்தார் பிரம்மதேவர். இது சரஸ்வதியை மிகவும் கோபப்படுத்தியது. தனது கணவருக்கு எதிராக திரும்ப செய்தது. பிரம்மா விஷ்ணுவை நோக்கி தவம் செய்தபோது அவள் அதை சீர்குலைக்க முயன்றாள். ஆனால் அவளுடைய முயற்சி விஷ்ணுவால் முறியடிக்கப்பட்டது. பின்னர் பிரம்மா அஸ்வமேத யாகத்தை செய்யத் தொடங்கினார். ஆனால் பிரம்மா சரஸ்வதியை புறக்கணித்து இதை தனியாக செய்தார். இதனால் சரஸ்வதி மேலும் கோபமடைந்தார். மேலும் பிரம்மாவின் யாகத்தை கெடுக்க அவள் ராட்சசனை அனுப்பினாள். ஆனால் அவர்கள் அனைவரும் விஷ்ணுவால் அழிக்கப்பட்டனர்.
பின்னர் சரஸ்வதி ஒரு கபாலிகா என்ற அரக்கனை அனுப்பினாள். விஷ்ணு நரஹரி வடிவத்தை எடுத்து அரக்கனை அடித்து யாகத்தை பாதுகாத்தார். ஆகையினால் இதே வடிவத்தில் இங்கு வீற்றிருக்கிறார் நரசிம்மர். சரஸ்வதி தனது தவறை உணர்ந்து விஷ்ணுவிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் பிரம்மாவுடன் இணைந்தார். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்தபோது அஸ்திசைலம் என்று குகையில் இருந்து புறப்பட்டு இரண்யனது மாளிகையின் தூணில் இருந்து வெளிப்பட்ட போது வேறொரு நரசிம்ம வடிவம் கொண்டு தர்மத்தை தாக்க வந்த அசுரர்களை விரட்டிக்கொண்டே செல்ல இவ்விடத்திற்கு வந்து சேர்ந்தார். இதனால் பயந்த அசுர கூட்டங்கள் கண்காணா இடத்திற்கு ஓடி ஒளிந்து கொண்டதால் இனி அசுரர்கள் வந்தாலும் அவர்களை எதிர்ப்பதற்கு இவ்விடமே பொருத்தமானது என்றெண்ணி இவ்விடத்தில் பற்றுக்கொண்டு இங்கேயே இருக்க ஆசைப்பட்டார். அவ்விடத்திலேயே யோக நரசிம்மராகி அமர்ந்து விட்டார். புராண வரலாற்றின்படி பிருகு மகர்ஷிக்கு கனக விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி கொடுத்ததாக நம்பப்படுகிறது. தற்போது நரசிம்மராக யோக முத்திரையுடன் மேற்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். ஆள் அரி முகுந்த நாயகன் என்றும் பல பெயர்கள் கொண்டு விளங்குகிறார். இறைவி வேளுக்கை வள்ளி, அமிர்தவள்ளி, தனிக்கோயில் நாச்சியார் என்ற பெயர் கொண்டு விளங்குகிறார். இத்தல தீர்த்தம் கனகசரஸ், ஹேமசரஸ் ஆகியன. விமானம் கனக விமானம் என்று அமைப்பை சார்ந்தது. ஆவணி கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, மார்கழி வைகுந்த ஏகாதசி ஆகியவை இக்கோயிலில் கொண்டாடப்படுகிறது. இந்த பெருமாளை வழிபடுவதால் நீதி கிடைக்கும், எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அமைவிடம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 7:30 மணி வரை. நமது Temple Captured Tamil YouTube சேனலின் 108 திவ்ய தேச ஆலயங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான பாடல் பெற்ற தலங்கள் என அனைத்து ஆலயத்தின் தரிசனம் மற்றும் வரலாற்றை காணலாம்.